கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10வது வசனம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. கண்டுபிடித்தல் அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம் எதற்கெல்லாம் பயன்படுத்துவோம்? இருந்தது, தொலைந்து விட்டது, கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் தேவையாக இருக்குது. உலகத்தில் அது எங்கே இருக்கும்னு தெரியல. புதுசாக ஏதாவது ஒரு வேலைக்காக ஒரு புதிய யுக்தியை, இன்னோவேஷன் சொல்கிறாங்க இல்லையா, கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த இடத்துல குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிப்பவன் யார் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் இருந்தது தொலைந்து விட்டதா, அல்லது புதிதாக இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதா? எப்படி இருந்தாலும் குணசாலியான ஸ்திரீ இந்த இடத்துல ஒரு வேல்யூவோட சொல்லப்பட்டிருக்காங்க. ரெண்டாம் பாகம், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்தது. அப்போ இது என்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, குணசாலியான ஸ்திரீ எல்லா இடங்களிலும் பரவலாக கிடைக்காது. இப்போ ஒரு சீப்பான கமாடிட்டி, ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த அப்படி போய் திரும்பினீங்கன்னா அங்கே இருக்கும்னுவாங்க. சில விலையுயர்ந்த ஒன்று அப்படின்னு சொன்னால் அது இங்கே ஊரில் கிடையாது, இந்த வில்லேஜில் கிடையாது, நீங்கள் பக்கத்து ஊருக்கு தான் போகணும், அல்லது நீங்கள் பக்கத்து மாநிலத்துக்கு போகணும். இன்னும் சில விலை உயர்ந்ததானால் நீங்கள் நாட்டை விட்டே வெளியே போய் இன்னொரு நாட்டுக்கு போனால் தான் அது கிடைக்கும். அப்படியானால் குணசாலியான ஸ்திரீ அப்படின்னு ஒரு விலையேற பெற்ற ரொம்ப விலை மதிப்பான பொக்கிஷமாக இது பேசப்படுகிறது. முத்துக்களை பார்க்கிலும் ரொம்ப விலையேற பெற்றது. அந்த காலத்தில், இந்த சாலமோனுடைய ஆட்சி காலத்தில் முத்துக்கள் ரொம்ப விலையேற பெற்றதாக பொன் வெள்ளி அந்த மாதிரி இருந்தது. இன்னொன்று, 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள், இலச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடம். இந்த கிரீடம் என்பது ரொம்ப விலையேற பெற்றது, விசேஷமான கற்கள் பதிக்கப்பட்டது. அது சர்வசாதாரணமாக மளிகை கடையில், சாதாரண கடத்தெருவில் கிடைக்கிற விஷயம் அல்ல.
அது சொல்லி மிக விசேஷமான கலைஞர்கள் மூலமாக செய்யப்பட வேண்டும். அப்போ இந்த குணசாலியான ஸ்திரீ பாயிண்ட் அதுதான், குணம் என்பது. ஆனால் நம்ம ஊரில் ஒரு பழமொழி ரொம்ப காலமாக இருந்தது, இப்போ பேசுறதில்லை, ஆனால் நடைமுறையில் நிஜமாகவும் இருக்குது. குணம் குப்பையிலே, பணம் பந்தியிலே. பணம் வந்து ரொம்ப முக்கியமாக, ஆனால் குணத்தை தூக்கி குப்பையில் கூட போட்டுருவாங்களாம். இது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே சொல்லுகிறது உண்டு. இன்றைக்கு நாம் அப்படி சொல்கிறதில்ல, ஆனால் அப்படியே ஆயிட்டோன்னு வேணால் சொல்லலாம். 31ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 29, அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். அப்போ குணசாலியான ஸ்திரீயை முத்துக்களைப் போல விலையுயர்ந்த அந்த பெண்ணை, கிரீடம் போன்ற அந்த குணசாலியை கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சு அவங்களோட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் புருஷனும் சரி பிள்ளைகளும் சரி கண்டிப்பாக அவங்கள என்னன்னு சொல்லிடுவாங்களாம், குணசாலி, குணவதி என்று சொல்லிடுவாங்களாம். 1 நாளாகமம் 29:17, என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். இவையெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடே மனப்பூர்வமாய் கொடுத்தேன். இப்பொழுது இங்கே இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு சந்தோஷித்தேன். தேவன் நல்ல குணத்தில் சந்தோஷப்படுகிறார், பிரியப்படுகிறார். அவருக்கு அதான் வேணும். ஒருத்தங்கிட்ட, ஒரு மனுஷங்கிட்ட, ஒரு மனுஷிக்கிட்ட தேவன் தேடி பார்த்தா எதில் ரொம்ப பிரியப்படுவாராம்? அவர்களுடைய குணத்தில். நம்முடைய ஐஸ்வர்யம், நம்முடைய மேலே தோற்றம், அழகு, நம்மிடத்தில் இருக்கிற பொன்னும் பொருள் வெளியேற பெற்றவைகள் அதல்ல, நம்முடைய இருதயத்தின் குணாதிசயத்துக்குள்ள அந்த நல்ல உத்தம குணத்தை அவர் பிரியமாக பார்க்கிறாராம், அவர் அது விரும்புகிறாராம். So God likes good character. ரூத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. ஒன்று யாராவது ஒரு ஏழை பின்னால் போயிட்டுருக்கலாம், அல்லது ஆசைப்பட்டு பணத்துக்காக அதை தேடி ஐஸ்வர்யவான் பின்னாலேயாவது போயிருக்கலாம். இது ரெண்டுமே பண்ணலை. ஆனால் நீ உத்தம குணமாக இருக்கிறாய், உனக்கு நற்குணம் இருக்கிறது அப்படின்னு பாராட்டுறாரு. யாரு? ரூத்தை. அப்படியானால் ரொம்ப ரேர், ரொம்ப அரிதானதுன்னு சொல்கிறதா இருந்தால் நற்குணம் உள்ளவர்கள், குறிப்பாக குணசாலியான பெண்கள். அதை பாராட்டுபவர்கள், தேடுபவர்கள் ரொம்ப குறைவு. அதான் இங்கே பிரச்சனையே. இந்த தலைமுறையில் அதான் பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கு நல்ல குணமுள்ளவர்களை தேடுவதை விட வாழ்வின் ஆதாரத்துக்கான உறுதியை தேடுகிறார்கள். நம்ம அப்படி தான் தேடிட்டு இருக்கோம். நாம் நல்ல குணவதி, கிறிஸ்துவுக்குள் நல்ல விசுவாசம் உள்ள ஒரு பெண் வேண்டும் என்று தேடுகிறோமா? எபேசியர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஆவியின் கனி, ஆவியின் கனி உள்ளவர்களாக இருக்கணும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், இச்சையடக்கம், பொறுமை. அப்போ ஆவியின் கனி என்பது எதில் விளங்கும், எதில் தெரிய வருமா? நற்குணத்தில் தெரிய வரும். இன்றைக்கு ஒருவர் தன்னை ஆவிக்குரியவர் என்று சொன்னால், ஆவிக்குரிய பெண் என்று சொன்னால், அதை எப்படி நம்ம வெளியே பார்க்கறது அப்படின்னா நற்குணத்தில் தான் தெரிய வரும். ஒருவர் நற்குணமுள்ளவர்களாக இருந்தால் அவர்களை ஆவிக்குரியவர்கள் என்று நாம் சொல்லலாம். கிறிஸ்துவுக்குள்ள பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. நாம் எதை தேடுகிறோம்? கண்டுபிடிப்பான்றார். அம்மா சொல்றாங்க, கண்டுபிடி. குணசாலியான ஸ்திரீயை யார் தான் கண்டுபிடிக்கிறா? யாருமே நீங்கள் தேடி அந்த மாதிரி குணசாலி வேணும்னு நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. கலாத்தியர் 5:22-23, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நம்ம சொல்கிறதா இருந்தால் இதுக்கு மேலே வேறு எதுவும் பார்க்காதீங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆகவே பெண் பிள்ளைகள், உங்களை நீங்கள் திருமணத்துக்கு ஆயத்தமாக்குவீர்களானால் நீங்கள் எப்படி ஆயத்தமாகிறீர்கள்? முதலில் உங்கள் நற்குணம் முக்கியம். தேவன் அதில் பிரியப்படணும். தேவன் அதில் பிரியப்படுறாரு. அதை நம்ம முதல்ல வச்சுக்கணும். அதுக்கேற்றாற் போல தேவன் நமக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்வை ஏற்படுத்துவார். அதை தவிர மற்றதின் மேலே நாம் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்போமானால் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அதற்குள் சஞ்சலமும் வேதனையும் தவிப்பும் இருக்கும். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், இவை எல்லாவற்றின் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். எது வேணாலும் இருக்கட்டும், ஆனால் எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியம் என்னென்னா பூரண சற்குணம், நற்குணம், உத்தம குணம், நல்ல குணாதிசயங்கள் இருக்கணும். அந்த குணசாலியான ஒரு ஸ்திரீ, ஒரு பெண்ணை நீங்கள் உங்கள் திருமணத்துக்காக கண்டுபிடிக்க வேண்டும். அதை தான் தேடணுன்றார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3-4, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. நல்ல குணம், நற்குணம் தேவனுக்கு ரொம்ப பிரியமா. இங்கே பாருங்க சொல்றாரு, அழியாத அலங்கரிப்பு, ஆவிக்குரிய உள் இருக்கிற, நம்முடைய உள்ளான மனுஷனுக்குள் இருக்கிற மறைந்திருக்கிற நல்ல குணம், அதுதான் நம்முடைய அலங்காரம். It is an ornament, it is a jewel, nothing but our good character.
முதல்ல ஒரு பெண் தன்னை நல்ல குணவதியாக வளர்க்கணும். ஒரு ஆண் குணவதியை தேடணும், அவளை தன் வாழ்க்கை துணையாக்கணும். இதுதான் ரூல். இப்படி இருந்தால் அந்த வாழ்க்கை நன்றாக இருக்கும். அவர்கள் தேவ சந்ததியாக வாழ்வார்கள். இல்லைன்னா உலகத்தில் வாழ்வார்கள். மற்றவர்களை ஒப்பிட்டு வேணா அவர்கள் வாழ்வார்கள். மற்றவர்களை ஒப்பிட்டால் அவர்கள் நன்றாக இருப்பதாக நினைப்பார்கள், நினைக்கலாம். அப்போ இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் எதை தேடுகிறோம்? கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் எதை தேடுகிறோம்? நம்முடைய தேடல் இந்த பூமிக்குரிய வாழ்வுக்கான நன்மைகள், பொருட்கள், உடைமைகள், அந்த ஆசீர்வாதங்கள், இவைகளின் மேலே தான் பரவலாக நம்முடைய தேடல் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு மனுஷனிடத்தில் நல்ல குணத்தை, பொதுவாக பெற்றோரே நல்ல குணத்தில் பிள்ளைங்க வளரணும்னு அவங்க குழந்தையா இருக்கும்போது விரும்புகிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவர்கள் இந்த உலகத்தின் ஓட்டத்தில், ஓட்ட பந்தயத்தில் ஓட வைக்கிறதுலே கவனமாக இருக்கிறாங்க. நல்லா படிக்கணும், நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம், அதெல்லாமே அவசியம்தான். ஆனால் நற்குணத்தில் வளருவதை விட்டுட்டோம்னா என்ன ஆகும்? அதில் நாம் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டா என்ன ஆகும்? மற்ற எதுவுமே பிரயோஜனம் இல்லையே. அப்போ குணசாலியான ஒரு பெண்மணியை தன் வாழ்க்கை துணையாக தேடி அல்லது தேடுபவன் யார்? கண்டுபிடிப்பவன் யார்? ஒருவேளை திருமணத்துக்கு நீங்கள் ஆயத்தமாய் கொண்டிருப்பீர்களானால், ஒரு ஆணாக இருந்தால் நீங்கள் குணசாலியான பெண்ணை தேடுகிறீர்களா அல்லது வேற எதை தேடுகிறீர்கள்? இன்றைய பெற்றார் நம் பிள்ளைகளுக்கு எதை தேடுகிறோம்? கண்டிப்பாக தேவன் அதை பார்ப்பாராம். அவருக்கு பிரியமானது இல்லை நான் தேடணும், அவர் பார்வையிலே முக்கியம் சொன்னதில்லை நான் தேடணும், அவர் என்னை இதை தேடு என்று சொன்னதை தானே நான் தேடணும். அவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்க அப்படின்னார் இல்லையா? திருமண விஷயத்தில் கூட நாம் தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுவதாக தான் நம்முடைய முனைப்பு, நம்முடைய தேடல் இருக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். இக்காலத்து மக்களாகிய நாம், இந்த தலைமுறையாகிய நாம் தேவனுடைய பிள்ளைகளானால் நம்முடைய தேடல் இதுவாக தான் இருக்கணும். ஏன்னா அது தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றது நல்ல குணம். அடுத்தது அதுதான் அவருக்கு பிரியமானது நற்குணம். தொடர்ந்து சிந்திப்போம், ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, இந்த சமுதாயத்திலே ஜனங்களுக்கு நடுவிலே நாங்களும் இசைந்து ஒத்துப்போய் ஓடவே விரும்புகிறோம்ப்பா. எங்களுக்கு லாபமானது, எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமானது என்று பொருட்கள் மீது எங்கள் ஆவல் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய நற்குணங்களை வளர்த்து கொள்ளவும் கவனமாக இல்லை. எங்கள் பிள்ளைகளோட நற்குணங்களில் வளர வேண்டுமென்றும் நாங்கள் கவனமாக இல்லை. இதோ நாங்கள் வாழ்க்கை துணை தேடும் பொழுது நற்குணத்தை முதலிலே வைப்பதும் இல்லை. தகப்பனே, இதுதான் இந்த தலைமுறையோட பிரச்சனையாக, எங்களோட பிரச்சனையாக இருக்கிறது. உம்முடைய வார்த்தையினால் நாங்கள் இப்பொழுது உணர்கிறோம். நாங்கள் உமக்கு பிரியமாக நற்குணத்தை நாடவும் நற்குணசாலியை தேடி கண்டுபிடிக்கவும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. இதோ எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் கிருபையாயிரும். தேவ சந்ததியாக வாழ்வதற்கு நாங்கள் நற்குணத்தை, உத்தம குணத்தையே கவனிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு உணர்த்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி வாழ எங்களை வழி நடத்தும், கரம் பிடித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.